வணக்கம் மோகன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானி சாகரில் உள்ள பவானி சாகர் கீழ்பவானி அணையானது 105 அடி உயரம் கொண்டது. 32.8 TMC கொள்ளளவு கொண்டது. இந்த அணையின் நீர்மட்டம் 45 அடிக்கு கீழ் வரும்போது அணையில் இருந்து வண்டல் மண் விவசாய பயன்பாட்டிற்காக எடுத்துக்கொள்ளலாம். அதன்படி கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு அணை நீர்மட்டம் 40 அடியாக சரிந்த நிலையில் விவசாயிகள் தானாக முன்வந்து அவர்களது சொந்த செலவில் அணையிலிருந்து வண்டல் மண் எடுத்தனர். அதன் பின் அணை நீர்மட்டம் உயர்ந்து வந்து கடந்த 6 ஆண்டுகளுக்கு பின் இந்த ஆண்டு அணையின் நீர்மட்டம் 45 அடிக்கு கீழ் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு குறைந்தது. இதனால் பவானிசாகர் அணையில் இருந்து விவசாய பயன்பாட்டிற்கு வண்டல் மண் எடுக்க வேண்டும் என்று விவசாய சங்கத்தினர் கோரிக்கை விடுத்தனர். இதனை அடுத்து தமிழக அரசு பவானிசாகர் அணை மட்டுமின்றி பல்வேறு நிலம் குளம் குட்டைகளில் விவசாயிகள் வண்டல் மண் விவசாயத்திற்கு இலவசமாக எடுத்துக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதனையடுத்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் சார்பில் உரிய மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று பவானிசாகர் அணையிலிருந்து வண்டல் மண் எடுக்க முறையிட்டனர். அதன்படி உரிய அனுமதி வழங்கப்பட்டு அணையில் வண்டல் மண் எடுத்து வந்தனர். இதில் ஒரு டிப்பர் லாரிக்கு 350 ரூபாய் கட்டணம் வீதம் விவசாயிகளே தனது சொந்த செலவில் வண்டல் மண் எடுத்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பவானிசாகர் நீர்த்தேக்க பகுதியில் வண்டல் மண் எடுக்கும் விவசாயிகளை அலைக்கழிக்கும் அரசியல் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசியல் கட்சியினருக்கு ஆதரவாக செயல்படும் பவானிசாகர் அணை பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்தும் அனுமதி பெற்று அணைப்பகுதிக்கு வண்டல் மண் நிரப்பச் சென்ற விவசாயிகளின் JCB இயந்திரங்களை தடுத்து நிறுத்தி அராஜகத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் 10 விவசாயிகளுக்கு ஒரு JCB இயந்திரத்தை அல்லது 20 விவசாயிகளுக்கு ஒரு ஹிட்டாச்சி இயந்திரத்தை வைத்து வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் சட்டவிரோதமாக ஒப்பந்ததாரர் என்று கூறிக்கொண்டு ஒரு டிப்பர் லாரி 600 ரூபாய் வரை வசூல் செய்வதால் விவசாயிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பலமுறை பவானிசாகர் அணை பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று காலை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் பவானிசாகர் அணை பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வண்டல் மண் எடுப்பதால் அணையின் நீர் கொள்ளளவு உயரும். அது மட்டுமல்லாமல் பல கோடி ரூபாய் அரசே இந்த அணையை தூர்வார வேண்டும் என்றால் பல கோடி ரூபாய் விரயம் ஏற்படும் என்பதால் விவசாயிகளை தாங்களே முன்வந்து தங்கள் சொந்த செலவில் அணையை தூர்வாரி வண்டல் மண் எடுப்பது அணை பாதுகாப்பதற்கும் விவசாய பயன்பாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் விவசாயிகளுக்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி மகேஷ் பாண்டியன்.